SR form வரணும் சார்.
உங்க பேர் சொல்லுங்க முதல்ல.
என் பேர் தபசும், எங்கள் ஹஸ்பண்ட் பேர் சலீம் கான்.
ஆ. ஓகே.
எம்எஸ்ஐபி ஸ்ட்ரீட் எங்களது. ஃபார்ம் வந்து நாங்கள் அன்றைக்கி நாங்கள் வேலைக்கு வந்துட்டோம். அவங்க தந்துட்டா சொல்லி டிக்கு காட்டுறாங்க.
ஓகே.
இப்போ நாங்கள் அதுக்கு என்ன செய்யணும்? அவங்க சொல்ல எனக்கு தெரியாதும்மா, நான் தந்துட்டேன் சொல்கிறேன். வள்ளுவர் கோட்டைக்கு போக சொல்கிறோம். நாங்கள் வேலை செய்கிற ஆளுங்க, கஷ்டப்படுற ஆளுங்க. திருப்பி நாங்கள் வேலை விட்டு நாங்கள் அந்த அவ்வளோ தூரம் போக முடியுமா? லேடிஸ் என்ன செய்ய முடியும்? அவரும் ஹார்ட் பேஷண்ட் அவருக்கு. இப்போ நாங்கள் எப்படி சொல்லி வாங்குறது சொல்லுங்கள்? அவரது இல்லைன்னா நாங்கள் எதுவுமே பண்ண முடியாது. நானும் போட மாட்டேன் ஓட்டு. எதனால இந்த மாதிரி சொல்லுங்கள்? அவங்க இல்லை சொல்கிறாங்க, தந்துட்டேன் சொல்கிறாங்க ஒரே வார்த்தை.
ஆனா நீங்க ஃபார்ம் ரிசீவ் பண்ணல, வாங்கல.
வாங்கல.
ஆ.
அவங்க கிட்ட தான் தந்தேம்மா.
ஆ.
நாங்கள் வேலைக்கு வீட்டுக்கு உட்கார முடியாது. நாங்கள் வேலைக்கு வந்தால் தான் நாங்கள் கஷ்டப்படுற ஆளுங்க.
ஆ. ஆ.
என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்?
இப்போ SIR form உங்களுக்கு கிடைக்கவே இல்லை.
கடிக்கல.
ஆ. சொல்லுங்க, பரவாயில்ல. ஆ.
எங்கள் வீட்டுக்கார் கடிக்கல, எங்களுக்கெல்லாம் வந்துச்சு.
ஆ.
அவரது வந்தால் தான் நானும் ஏதோ பண்ண முடியும்.
ஆ.
இப்போ வரல, அவங்க சொல்கிறாங்க டிக் ஆயிடுச்சுமா, தாங்க தந்துட்டோம், உங்கள் வாசல்லே தந்துட்டோம். அவங்க சொல்கிறாங்க நாங்கள் வச்சு என்னம்மா பண்ண முடியும் அப்படி அவங்க வெளி ஆளுங்க பேசுகிறாங்க.
ஆ. இப்போ நீங்க கேட்டு பூத்துல போய் கேட்கணும் தானே? கேம்ப்லாம் போட்டுருக்காங்களா, இங்க கேட்க வேண்டியது தானே?
கேட்டோம், வள்ளுவர் கோட்டை போக சொல்கிறாங்க. நான் வேலை பார்க்கணுமா, நான் வள்ளுவர் கோட்டைக்கு போகணுமா சொல்லுங்கள்?
ஆ. ஆ. இப்போ இன்னும் ஃபார்மே உங்க ஹஸ்பண்டுக்கு இன்னும் கிடைக்கவே இல்லை.
இன்னும் கடிக்கல, கையில் வரல. தந்துட்டா சொல்லி டிக் காட்டுறாங்க, பாருமா வந்துச்சு வந்துச்சு.
ஆ.
இது அவங்க தானே பொறுப்பு, அவங்க தானே எதுனா பண்ணணும்.
ஆ.
நான் என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்?
என்ன பண்ணணும்? நடவடிக்கை இவங்க என்ன எடுக்கணும்?
இப்போது அவரது வந்தால் தான் நானும் ஏதோ பண்ண முடியும். இல்லைன்னா என் ஃபார்மும் நான் கிழிச்சு போட்டுருவேன். நான் அதான் செய்ய முடியும் என்னால்.
ரொம்ப அலைச்சலா இருக்கும்.
ரொம்ப அல்சரு. நான் வேலைக்கு இது வந்தால் தான், வேலைக்கு வந்தால் தான் எனக்கு கூலி காசு. அவர் ஹார்ட் பேஷண்ட். அவர் ஆம்பளை என்ன செய்ய முடியும் வீட்டில் இருந்து? அவர் ஹார்ட் பேஷண்ட்காரு. நான் வீட்டு இது பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும். நீங்களே சொல்லுங்கள் சார், என்ன செய்யணும் சொல்லி. ஒன்றும் புரியல சார், ரொம்ப மன இதில் இருக்கிறேன் நான்.
கேம்ப்ல ஏதாவது கேட்க வேண்டியது தானே? போய் ஃபார்ம் கொடுக்கல.
அது கேட்டோம், வள்ளுவர் கோட்டைக்கு போங்க சொல்கிறாங்க அவங்க.
இங்க இருந்து அவ்வளவு தூரம் போக முடியல.
போக முடியாது என்னால். நான் வேலை தான் பார்க்கணும். மெயின் எனக்கு வேலை இருந்தால் தான் நான் வாடகை தர முடியும், சாப்பிட முடியும், எல்லாம் செய்ய முடியும். எங்கள் வீட்டுக்காருக்கு ஹார்ட் பேஷண்ட், அவர் வருமானம் இல்லை.
சார், நான் கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் வட்டத்துக்கு உட்பட்டது. எங்கள் தொகுதி மேட்டுப்பாளையம் தான். ஸோ என் பேர் ரங்கராஜ், ஓகேங்களா.
உங்க பேரு?
இப்போ நான் மேட்டுப்பாளையத்தில் லாஸ்ட் வீக் வீட்டுக்கு போயிருந்தேன். போனப்போ அவங்க SIR படிவம் முன்னாலே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. உங்களோட ஃபார்ம் கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லி வீட்டில் சொன்னாங்க. கேட்டதுக்கு அவங்க வந்து நம்ம டீட்டெயில்ஸுக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால எனக்கு அதுக்கான தெளிவான விளக்கம் கேட்க முடியல. ஞாயிற்றுக்கிழமை இருந்தனால எல்லாமே லீவு, அதெல்லாம் கேட்க முடியல. ஸோ அது டீட்டெயில்ஸ் கேட்கறதுக்காக வந்திருந்தேன். இப்போ என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கான பதிவு எங்கே இருக்கோ, அவங்க தொகுதி எங்கே இருக்கோ அந்த தொகுதியில் தான் நீங்கள் போய் ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ நீங்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் யார் இருந்தாலுமே உங்களோட டீட்டெயில்ஸ், அந்த பழைய ஓட்டர் ஐடியோட டீட்டெயில்ஸை எழுதி கொடுத்து ஃபோட்டோ ஒட்டி சைன் பண்ணி கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தான் இருக்கணும் அப்படிங்கிறது கட்டாயம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். அதை விசாரிக்க தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ அது சொன்னது, சார் சொன்னது, நீங்கள் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது. வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா கூட போதும், நீங்கள் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால். சார், இப்போ வீட்டில் அம்மாவுக்கு வந்து படிப்பு அவ்வளோக்கு கிடையாது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டப்போ பக்கத்தில் யாராவது நல்லா படிச்சவங்க யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள் அவங்ககிட்ட என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற, உங்கள் ஓட்டர் ஐடி மட்டும் கொடுத்தா போதும், அவங்களே ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சார் இன்ஃபார்ம் பண்ணாங்க. அவ்வளோதான் சார்.
இப்போ நீங்க ஃபார்ம் வாங்க வந்திருக்கீங்க, அதாவது இப்போ நியூவா அப்ளை பண்ண வந்திருக்கீங்க?
இல்லை சார், எனக்கு இருக்குது, முதலே இருக்குது. பட் எஸ்ஐஆருங்கிறது புதுசாக இருக்கவங்களுக்கு பழசாக இருக்கவங்களுக்கு சேர்த்து தான் எடுத்துகிட்டு இருக்காங்க.
எடுத்திருக்காங்க.
ஸோ அதுக்காக தான் கேட்க வந்தேன். ஏன்னா பழசாக எனக்கு ஓட்டர் ஐடி இருக்குது. நான் இப்போ ஒரு 5-6 வருஷம் ஓட்டு போட்டுட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
ஸோ இது எஸ்ஐஆருக்கு ரொம்ப முக்கியமானது வந்து நம்ம மறுபடியும் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்ததே.
இல்ல, இப்போ அவங்க என்ன வந்து உங்களோட இது வந்து நீங்க முன்னாடி ஓட்டு போட்டது லிஸ்ட் கேக்குறாங்க. 2002 2005ல எங்க ஓட்டு போட்டிருக்கு அந்த லிஸ்ட் கேக்குறாங்க.
போட்டிங்களோ, ஸோ அந்த தொகுதியில் தான் நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்தது வந்து இப்போ நான் கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் வேலை செய்கிறேன். இப்போ கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு வந்தது ஒர்க் சம்மந்தமாக தான் வந்திருக்கேன். ஸோ இவங்க SIR சொன்னதுனால உடனே அங்கே போக முடியல என்னால். அந்த சுச்சுவேஷனில் எனக்கு லீவும் கிடைக்கல. ஸோ அப்போ லாஸ்ட் வீக் போயிருந்தப்போ எனக்கு சண்டே விழுந்துருச்சு. ஸோ சண்டேல வந்து என்னால் போய் அவங்க பார்க்க முடியல, எதுவும் கேட்கவும் முடியல. ஸோ அப்புறம் வீட்டில் சொன்னாங்க, ஒரு 10 டேஸ் பிஃபோரே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. பட் உன்னோடது கொடுக்க முடியல, என்னோடது மட்டும்.
இல்ல, நீங்க சென்னைக்கு வந்து எத்தனை வருஷம் ஆகுது?
நான் இப்போ சென்னை வந்து 2 வருஷம் ஆச்சு சார்.
இப்போ சென்னையில வந்து நீங்க ஓட்டு போட்டிருக்கீங்களா?
இல்லை சார், சென்னையில் உள்ள அங்கே தான் போய் போட்டுட்ருக்கேன்.
அங்க போட்டிருக்கீங்க.
இப்போ எனக்கு என்ன டவுட் வந்துச்சுன்னா, இங்கேயே அப்ளை பண்ண முடிஞ்சால் இங்கேயே பண்ணிடலாம், நான் வீட்டுக்கு போக வேண்டியது இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அப்புறம் இவங்க வந்து இங்கே பண்ண முடியாது, உங்கள் தொகுதி எங்கே நீங்கள் ஓட்டு போடுறீங்களோ அங்கே பிஎல்ஓன்னு சொன்னாங்க. அந்த ஆஃபீஸர்கிட்ட தான் போயிட்டு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கேட்கணும்.
ஸோ அதுக்காக தான் sir. Thank you sir.
இப்போ SIR form கொடுத்துட்டீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஆ, கொடுத்துட்டேன்.
இப்போ அந்த SIR ஃபார்ம்ல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சா என்னன்னு சொல்லி சொல்லுங்கம்மா.
இல்லைப்பா, எனக்கு எதுவும் சந்தேகம் இல்லை. ஆனால் ரொம்ப 2005ல் எங்கே ஓட்டு போட்டேன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகம் இருக்குமா சொல்லுங்கள்? 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எப்படி ஞாபகம் இருக்கும் சொல்லுங்கள்? நாங்கள் ரெண்ட் ஹவுஸில் தான் இருக்குது. அப்பப்போ நாங்கள் வீடு கூட மாறி போனால் அந்த ஓட்டு ஐடி இது பண்ணுறது அதெல்லாம் நாங்கள் எப்படி இந்த ஃபார்மில் ஃபில்லப் பண்ண முடியும் சொல்லுங்கள்? இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குது. இவங்க செய்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. படித்தவங்களே ஃபார்மே ஃபில்லப் பண்ணவும் முடிய மாட்டேங்குது படித்தவங்களுக்கு. இப்போ நாங்கள்லாம் எப்படி பண்ணுறது சொல்லுங்கள், வயசானவங்கள?
அப்புறம் எப்படிதாம்மா இப்போ எப்படி ஃபில் பண்ணி கொடுத்துருக்கீங்க? எப்படி
எங்களுக்கு ஆளுங்க வந்து ரொம்ப எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. கட்சிக்காரங்க எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்களுக்கு நல்லா எழுதி கொடுக்குறாங்க, நல்லா விவரமாக எங்களுக்கு சொல்லித்தராங்க.
பிஎல்ஓஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்களா உங்களுக்கு? தெளிவாக சொல்லி
எல்லாம் நல்லா தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இது
ஓகே. இப்போ உங்களுக்கு இது கொடுத்ததுல எல்லாமே திருப்திங்களா?
திருப்தி. நாங்கள் கரெக்டாக கொடுத்துருக்குறோம், அவருங்களும் கரெக்டாக கேட்குறாங்க, நாங்களும் சொல்கிறோம், அவர் கரெக்டாக எழுதிடுறாங்க.
ஓகே. எவ்வளோ சிரமமா இருந்துச்சு இந்த ஓட்டு எங்க கண்டுபிடிச்சுங்க அப்படின்னு?
அதாங்க ரொம்ப வீடெல்லாம் தேடி தேடி நாங்கள் வீடெல்லாம் மாறி வரோம்ல, எங்கெங்கே எது எது வைக்கிறோன்ட்டு நமக்கு தெரியாது. அதெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிக்கவே 10 நாள் ஆயிடுச்சு. 10 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி அதனால் கடைசி தொடு தான் இன்றைக்கி வந்தது. இன்றைக்கி வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஆனால் நல்லா பண்ணுறாங்க. ஆனால் இதுவாக பொதுவாகவே கட்சிக்காரங்க சூப்பராக எங்களுக்கு நல்லா சொல்லித்தராங்க. அதே மாதிரி மேடமும் நல்லா ஆஃபீஸருங்களும் எங்களுக்கு நல்லா இது பண்ணி எங்களுக்கு தெரியாததெல்லாம் கூட எழுதுறாங்க.
எப்படியாவது ஓட்டு போட்டுருணும்.
ஆமாம், எங்களுடைய உரிமை ஓட்டு போடுறது எங்களுடைய உரிமை, அது எங்களுக்கு வேணும்.